karuna அவர்கள் வந்து இந்த ஈழ படுகொலை நடைபெற்றிருக்கு, சித்திரவதை நடைபெற்றிருக்கு என்ற சாட்சியத்தை இவர் அளித்திருக்கிறார். இல்ல மஹிந்தா அவருடைய ஆட்சி காலத்தில் சித்திரவதைகள் நடந்திருக்கிறது என்பதனை போராளிகள் மடியேக்க நீங்க எங்கிருந்தீர்கள்? விடுதலை புலிகளை புகழ்ந்திருக்கிறார். தேசிய தலைவர் தான் உண்மையான தேசிய தலைவர், வேறு யாருமே இல்லை, அவருக்கு நிகராக இல்லை என்று கூட, அல்லது மஹிந்தாவினுடைய ஆட்சியின் செல்ல பிள்ளையாக காணப்பட்ட karuna என்றுமே மஹிந்தாவுக்கு எதிரான கருத்தை தெரிவித்ததில்லை. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் இந்த யாழ்றா பொலிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் முக்கியமாக பல விடயங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். அதில் முக்கியமானதாக karuna அவர்கள் வந்து இந்த ஈழ போராட்ட வரலாற்றில் படுகொலைகள் நடந்திருக்கிறது அல்ல மஹிந்தா அவருடைய ஆட்சி காலத்தில் சித்திரவதைகள் நடந்திருக்கிறது என்பதனை வரலாற்றின் முதல் முறையாக இந்த சமூக ஊடகங்கள் மத்தியில் முன்வைக்கிறாரா என்று ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து அண்மையில் நடைபெற்ற ஒரு பொங்கல் நிகழ்வில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு சார்பில் கலந்து கொண்ட karuna அவர்கள் வந்து ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். sanakiyan அவர்களை பார்த்து தான் அந்த கேள்வியை கேட்கிறார். இந்த இறுதி கட்ட யுத்தத்தின் போது நீங்க எங்கே இருந்தார்கள், எங்கிருந்தீர்கள்? ஆஸ்திரேலியாவில் இருந்தீங்க. மற்றது வந்து எங்களுடைய போராளிகள் மடியேக்க நீங்க எங்கிருந்தீர்கள்? அல்லது எங்களுடைய போராளிகள், சகோதரங்கள், தாய்மார்கள் சித்திரவதை செய்து கொலை செய்யப்படும் போது, அதாவது படுகொலை செய்யும் போது நீங்க எங்க இருந்தீங்க? மஹிந்தாவுடன் இருந்தீங்க என்ற ஒரு கேள்வியை யாரு sanakiyan அவர்களை பார்த்து karuna அவர்கள் கேட்கிறார். இந்த இடத்துல தான் நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயம் என்னென்று பார்த்தால், வரலாற்றில் முதல் முதலாக முன்வைக்கின்றார். இதுவரை காலம் மால் பல்வேறுபட்ட மாறுபட்ட கருத்துக்களை வந்து karuna அவர்கள் சமூக ஊடகங்களை தெரிவித்து வந்திருக்கிறார். ஆரம்ப காலத்தில் பார்த்தா விடுதலை புலிகள் ஒரு பயங்கரவாத அமைப்பு என்று கூறினார். தேசிய தலைவரை இகழ்ந்து பேசியிருக்கிறார். அதே போல பிற பிற்பட்ட காலங்களில் வந்து விடுதலை புலிகளை புகழ்ந்திருக்கிறார். தேசிய தலைவர் தான் உண்மையான தேசிய தலைவர், வேறு யாருமே இல்லை, அவருக்கு நிகராக இல்லை என்று கூட தெரிவித்திருக்கிறார். இப்படி மாறு மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வந்த karuna அவர்கள் என்றுமே மஹிந்தாவுக்கு எதிரான கருத்தையோ அல்லது மஹிந்தாவினுடைய ஆட்சியின் செல்ல பிள்ளையாக காணப்பட்ட karuna என்றுமே மஹிந்தாவுக்கு எதிரான கருத்தை தெரிவித்ததில்லை. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் இந்த பொங்கல் நிகழ்வில் கலந்து கொண்ட karuna அவர்கள் தெரிவித்திருக்க கருத்து தான் இங்கு வந்து பாரிய ஒரு அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் வரலாற்றில் முதன் முதல் முதலாக sanakiyan அவர்களை விமர்சிப்பதற்காக இந்த கருத்தை பயன்படுத்தினாரோ இல்லையோ, அவர் அறிந்து பயன்படுத்தினாரோ இல்லையோ, அது வேறு கதை. ஆனால் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார், படுகொலை இறுதி கட்டத்தில் வந்து படுகொலை நடைபெற்றிருக்கு, சித்திரவதை நடைபெற்றிருக்கு என்ற சாட்சியத்தை இவர் அளித்திருக்கிறார். இந்த இடத்துல தான் தமிழர்களாகிய நாங்கள் எங்களுடைய உரிமைக்காக போராடுகின்ற தமிழர்கள் ஒரு விடயத்தை சிந்திக்கணும். ஏற்கனவே வந்து சிங்கள மக்கள், சிங்கள ஊடகங்கள் என்று பல்வேறுபட்ட ஊடகங்கள் வந்து தமிழ் மக்களுடைய அந்த இனப்படுகொலையை வெளிச்சத்துக்கு கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். தமிழர்கள் சார்பிலும் பல்வேறுபட்ட முன்னெடுப்புகள் சர்வதேச மட்டத்தில் நடைபெற்று வருகிறது. ஆனால் இன்றைய சூழ்நிலையில தமிழர்கள் தங்களுக்கிடையிலான ஒரு ஒற்றுமை பங்கு இல்லாதனால் karuna போன்றவர்களே இதற்கு சாட்சியம் அளிக்கின்ற இந்த சூழ்நிலையில அவர்களை பயன்படுத்தி இந்த இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வினை அல்லது இந்த உரிமை பறிப்புக்கு ஒரு தீர்வினை இந்த தமிழர் தாயக மக்கள் பெற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். ஆனாலும் தங்களுக்கு இடையிலான ஒரு போட்டி அரசியல் நிலைப்பாட்டு காரணமாக இன்றைய தமிழ் அரசியல் கட்சிகள் பிளவுபட்டு காணப்படுகிறது. இந்த பிளவுபட்டலை நாங்கள் அண்மையில் கூட தெரிவித்திருந்தோம். பல நிகழ்ச்சி நிரல்கள் வழி அந்நிய சக்திகளால் மேற்கொள்ளப்படுகிறது. அவர்கள் என்ன சக்தியை பயன்படுத்தி முயற்சி செய்தாலும் நாங்கள் தமிழர் மக்களுடைய அல்ல சிறுபான்மை மக்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கிற நாங்கள் ஒரு தீர்க்கமான ஒரு ஒற்றுமையான நிலைப்பாட்டிலிருந்து karuna போன்ற அவர்கள் தெரிவிக்கின்ற அந்த கருத்துக்களையும் சாட்சியமாக வைத்து வருங்காலத்தில் இவர்கள் கூட பாரியோர் சாட்சியம் அளிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் காணப்படுகின்ற இந்த சூழ்நிலையில தமிழ் மக்களாகிய நாங்கள் அல்லது தமிழ் அரசியல் கட்சிகளாக இணைந்தோ அல்லது வந்து ஒரு சர்வதேச மட்டங்களில் எங்களுடைய பிரச்சனைகளை அடுத்த கட்ட நகர்வுக்கு எடுத்து செல்வதற்காகவோ ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்பதுதான் இங்கு எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு முக்கியமான விடயமாக காணப்படுகிறது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும். namal அவர்கள் namal அவர்களுக்கும் மற்றும் என்பிபி அரசாங்கத்துக்கும் இடையிலான ஒரு பாரிய ஒரு பனிப்போர் நடைபெற்று வருகிறது. அதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அப்ப அண்மையில குடியரசு தினம் நடைபெற்றிருந்தது, இந்தியாவுடைய குடியரசு தினம். இந்த குடியரசு தினத்துக்கு அனுராவை அனும கூப்பிடவில்லை, ஆனால் நாமலை கூப்பிட்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் சமூக ஊடகங்களில் வந்து பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியிடப்பட்டு வந்திருந்தன. ஆனால் பார்த்தால் namal அவர்கள் திடீரென்று ஒடிசாவுக்கு போறார். அப்ப எல்லாரும் நினைச்சாங்க, என்ன ஒடிசால நடக்கிற குடியரசு தினம் மா மாநில ரீதியிலான குடியரசு தினத்துக்கு கலந்து கொள்ள போகிறார். பிறகு பார்த்தால் அது ஒடிசாலையும் நடக்கல. ஒடிசால இருக்கிற ஒரு சின்ன ஒரு யூனிவர்சிட்டி, ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில இந்த என்ன குடியரசு தின கொண்டாட்டம் நடந்திருக்கு. அதுக்கு வேற வேற வந்து ஒரு பிரதம அதிதியாக கூப்பிட்டு கௌரவித்திருக்கிறாங்க. அப்ப சுத்தி வர அந்த சீருடை காவி உடைப்போட சீருடையில் இருந்தவர்களாம் யாருன்னு பார்த்தா அங்கு படிக்கிற மாணவர்களாம். அப்ப இங்குதான் ஒரு நகைப்புக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. இந்த சமூக ஊடகங்கள்ல என்னது குடியரசு பிரதமரை கூப்பிட்டு இருக்கிறா, யா என்ன இந்திய பிரதமரை கூப்பிட்டு நாமளே வரவேற்றிருக்கிறார் என்றெல்லாம் கதைக்கப்பட்ட இடத்துல வந்து ஒரு சாதாரண ஒரு யூனிவர்சிட்டியில இவர் ஒரு சாதாரண ஒரு பிரதம அதிதியாக கலந்திருக்கிறார் என்ற ஒரு விடயம் தெரிவிக்கப்படுகிறது. இதே இடத்துல இன்னொரு முக்கியமான இடத்தில் பார்த்தால் இந்த நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் யார் என்ற ஒரு சந்தேகத்தை எழுப்பும் விதமாக அந்த ஒடிசா நிகழ்வு வந்து காணப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து அந்த யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஒரு பணிப்பாளர் தன்னுடைய சமூக ஊடகங்களை பகிர்ந்திருக்கிறார். என்னென்னு பார்த்தால் எதிர்கட்சி தலைவர் namal அவர்கள் வருகையுடன் சிறப்பாக நடைபெற்றது என்னது தங்களுடைய குடியரசு தின நிகழ்வு என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அப்ப இவர் வந்து எதிர்கட்சி தலைவர் என்ற சார்பில் தான் போய் கலந்து கொண்டிருக்கிறாரா என்ற ஒரு அதிர்ச்சி அலையை உருவாக்கி இருக்கிறது தென்னிலங்கை மக்கள் மத்தியில். ஏற்கனவே வேற ஒரு நிழல் எதிர்கட்சி தலைவராகத்தான் தென்னிலங்கை மக்கள் பார்க்கிறார். இலங்கை வரலாற்றிலேயே சிறந்த ஆளுமை அற்றவர் யாருன்னு பார்த்தா சைத் என்ற விமர்சனம் கூட முன்வைக்கப்பட்டு வந்திருந்தது. நாமளுடைய செயற்பாடு பார்த்தா இவர் தான் உண்மையான எதிர்கட்சி தலைவரா என்று கூட சந்தேகிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில ஒரு அந்நிய நாட்டில் ஒரு அந்நிய நாட்டு ஒரு ஒருவர் இவரை ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ன கூப்பிட்டார். இந்த சூழ்நிலையில இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும். இந்த சைத் அணியை சார்ந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூட இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்கள். அப்ப உண்மையிலான எதிர்க்கட்சி யார் என்றதை ஒரு தெளிவூட்டல் ஒரு தெளிவூட்டலை இந்த நாட்டு மக்களுக்கு வழங்க வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் சைத்தினுடைய பதவி வந்து இங்கு கேள்விக்கு உட்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் மொட்டு கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து ஒரு சிறந்த ஒரு கூட்டமைப்பாகத்தான், ஒரு கூட்டணியாகத்தான் இந்த ஒடிசாவுக்கு போயிருக்கிறாங்க. சயித் அவர்கள் கலந்து கொள்ள வேண்டிய இடத்துல வந்து namal கலந்து கொண்டது ஒரு அதிர்ச்சி அலை உருவாகி இருந்தாலும் எதிர்கட்சி தலைவர் namal என்ற ஒரு விமர்சனம் வந்திருக்கு. அவ பார்ப்போம் வருங்காலத்துல இந்த எதிர்கட்சி தலைவர் பதவி யாருக்கு என்று. அடுத்த ஜனாதிபதி namal என கூறப்பட்டு வரும் இந்த சூழ்நிலை சூழ்நிலையில அடுத்த வருஷம் அடுத்த முறை கூட சயித் அவர்கள் ஜனாதிபதி ஜனாதிபதியாக மாட்டார் என்றுதான் கருதப்படுகிறது. பார்ப்போம் தொடர்ச்சியாக. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும். ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்து விட்டது, இனி அதை யாராலும் பிரிக்க முடியாது. வருங்கால மாகாண சபை தேர்தல் நடைபெற்றால் எங்களுடைய பலம் என்ன என்பதனை காண்பிப்போம் என்று யார் குறிப்பிட்டிருக்கிறார் என்று பார்த்தால் ரஞ்சித் மதும பண்டார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். கடந்த காலங்களில் பல்வேறுபட்ட கூட்டங்கள், மீட்டிங் அது இது என்று நடைபெற்று ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன் மாம். ஏனென்று பார்த்தால் இந்த கூட்டணி சார்ந்து நாங்கள் மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டால் அல்லது என்பிபி அரசாங்கம் இந்த மாகாண சபையை நடத்தினால் நாங்கள் யார் என காட்டுவோமாம், நாட்டு மக்களுக்கு தங்களுடைய பலம் என்னன்றதை காட்டுவோமாம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மாகாண சபை தேர்தல் நடைபெறதோ இல்லையோ, ஆனால் இதை வைத்து இவர்கள் தங்களுடைய பலத்தை காட்ட போறோம், அதை காட்ட போறோம், இதை காட்ட போறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முடிவை கொண்டு வரணும் என்பதுதான் எங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இவ்வாறான செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு பாருங்கள் யாழ்றா பொலிட்டிக்ஸ். நன்றி, வணக்கம்.